July மாசத்தோட இறுதி வாரத்தில் இருக்கோம். ஆகஸ்ட் மாசம் பிறக்க போகுது. இன்னைக்கு டேட்ல எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன ஏரியாவில் இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வாங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன ஏரியாவில் இருக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பது கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. Angermalai road, Avinashi road, college road, Dharapuram road, Kangi road, Kongu main road, Mangala road, Pallar road, P N road, Tiruppur main road, Uthukuli ரோடுன்னு திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே வேலை வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், ஹெல்பர், சமையல் வேலை, வீட்டு வேலைன்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. வாங்க, எல்லாத்தையும் டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு மாருதி நிட்டர்ஸ். இந்த நிறுவனத்துல பினிஷிங் இன்சார்ஜ் கேக்குறாங்க, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து கார்த்திக் அன்கோ அப்படிங்கிற நிறுவனத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் கேக்குறாங்க, பதினாறாயிரம் சம்பளம் உஷா தேட்டர் கிட்ட. இதே நிறுவனத்துல சேல்ஸ்மேன் இருக்கு, டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு உஷா தேட்டர் கிட்ட. இது ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பு. இங்க data entry, salesman, office assistant ஃபீமேல்லாம் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்வேதா கிரியேஷன். இந்த நிறுவனத்துல ஹெல்பர் இருக்கிறாங்க. தங்குறதோட கார்மெண்ட் யூனிட்ல பேக்கிங், செக்கிங் ஒர்க் எல்லாம் பண்ற மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே வந்தா வேலை வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே வேலை வாய்ப்பு இருக்கு. ஸ்வேதா கிரியேஷன் ஹெல்பர் வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, ஸ்மார்ட் ஃபேஷன் ஃப்ரெஷர் மேல் கேக்குறாங்க. எக்கச்சக்கமான ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்கு. எக்கச்சக்கமான ஏரியால எக்கச்சக்கமான கேட்டகரியில இருக்கு. இப்ப office work out side work எல்லாம் ஃபாலோ பண்ற மாதிரி ஸ்மார்ட் ஃபேஷன்ல ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். அடுத்து லக்கி ப்ராசஸ் நிறுவனத்துல செக்யூரிட்டி கேக்குறாங்க, பதினஞ்சாயிரம் இருந்து பத்தொன்பதாயிரம் சம்பளம். தங்குற இடத்தோட பல்லர் ரோட்ல லக்கி ப்ராசஸ்ல நிறைய செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்ரீ ஜெயபிரபா எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற நிறுவனத்துல லைன் கியூசி கேக்குறாங்க, பதினெட்டாயிரம் இருந்து இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். கிட்ஸ் பிரீமியம் ஸ்டைல் எல்லாம் ஃபேன்சி ஸ்டைல் எல்லாம் ஒர்க் பண்ற நூறு சதவீத இன்ஸ்பெக்ஷன்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Kongu main road, M S Nagar பகுதி, ஸ்ரீ ஜெயபிரபா எக்ஸ்போர்ட். அடுத்து பிரிஸ்மா கார்மெண்ட்ஸ்ல அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் இருக்கு. இப்ப நம்ம பார்த்தது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு நம்மளோட மொபைல் ஆப்ல இருக்கு. நம்மளோட மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கு. டவுன்லோட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லயே அதுக்கான லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகள், உங்களுக்கு அருகில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம மொபைல் ஆப்லயும் வந்துகிட்டே இருக்கும். ஜிவிஎஸ் ஓட திருப்பூர் ஆபீஸ்க்கு, புஷ்பா தேட்டர்ல இருக்கிற திருப்பூர் ஆபீஸ்க்கு நேர்ல வாங்க. ரெண்டே நாள்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். வெளியூர்ல இருக்கிறவங்க இல்ல நேர்ல வர முடியாதவங்க போன் பண்ணலாம். Nine six two nine double two double two.